வணக்கம். இன்று thaipoosam, தை மாதம் பதினோராம் நாள், இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குருவுக்கு மிகவும் உகந்த நாள். இறைவன் சிவனே முருகனை குருவாய் ஏற்று உபதேசம் பெற்ற திருவிளையாடலும் நாம் அறிந்ததே. உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்களுக்கு விருப்பமான மனதில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் பக்தியும் நிரம்பும் நாள். இன்றைய திருநாளில் முருகனடியார்களுக்கு ஒரு டிப்ஸ். திருநீர் அணியும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். விபூதி என்ற சொல்லிற்கு செல்வம் அல்லது ஐஸ்வர்யம் என்று பெயர். செல்வத்தை அளிப்பதோடு திருமகளின் அருளையும் பெற்றுத்தரும். மகாலட்சுமி அருளை பெற்று தந்தால் யார்தான் வேண்டாம் என்பார்கள்? இதனால்தான் விபூதியை திருநீர் என்கிறோம். திருநீர் அணியும் போது ஐந்தெழுத்து மந்திரத்தையும் மந்திரம் ஆவது நீர் என்ற பதிகத்தையும் சொல்லி அணிவது மேலும் பயன் தரும். அதேபோல் விபூதியை எப்போதும் அணிந்திருக்கும் முருகனின் பாடல் ஒன்று. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை என்ற பாடலை நினைத்து திருநீர் பூசினால் எல்லா வினைகளும் கலங்கி நிற்பதோடு மேலும் வினைகளே நம்மை நோக்கி வராது. பின்னர் என்ன, அனைத்தையும் வெற்றிதான். நாம் வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது செல்லும் போது, வேலைக்கு செல்லும் போது, விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள செல்லும் போது இந்த பாடலை நினைத்து திருநீர் பூசிவிட்டு செல்லுங்கள். அனைத்திலும் வெற்றியே கிட்டும். அந்த செந்தில் குமரன் கருணைக்கடல் முருகனின் அருள் உங்களை சுற்றி நின்று காத்து வெற்றியையும் தரும். வெற்றிவேல் முருகனின் அருள் நிறைந்து நிற்கும். எங்களின் amudham சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.